Hi guys, welcome to Cine Times Babu family. Tirupattur Ladakh two thousand twenty four நம்ம சைக்கிள் ரைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே பதிமூணு. நம்ம இங்கேருந்து கோயிலேருந்து நான் கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து தெலுங்கானா பார்டரில் இருக்கேன். இன்னொரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் மகாராஷ்டிரா பார்டரு. இப்போ ஏழரை மணி ஆகிடுச்சு. இன்றைக்கி நல்லா தூங்கிட்டேன், அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா பனி பயங்கரமாக ஆல்மோஸ்ட் இங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்குது, கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. அதனால் இன்றைக்கி ஏழரை டைம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ செவன் தேர்ட்டி கரெக்டாக. ஸோ இங்கேருந்து நம்ம இப்போ கிளம்பி மகாராஷ்டிரா பார்டரில் போயிட்டு தான் இன்றைக்கி மார்னிங் டிஃபனே சாப்பிட போகிறோன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். ஸோ அது ஒரு ரிவர், ஐ மீன் ஒரு ரிவர் இருக்குது, அதை தான்னா மகாராஷ்டிரா பார்டர். நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ நான் காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நைட் நல்லாவே சா நேற்று நைட் நல்லாவே தூங்கியிருந்தேன். ஸோ இன்றைக்கி காலையில் நல்லாவே கிளம்புற, நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக தான் கிளம்புறோம். பார்ப்போம் இந்த நாள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க, இன்னும் என்னென்ன இருக்குது நம்ம போயிட்டே பார்க்கலாம். ஸோ பாய் பாய். இன்றைக்கி பதிமூணாம் நாள் மறந்துடாதீங்க. கூடிய சீக்கிரம் நம்ம வந்து ladakh நோக்கி போயிட்டுருக்கோம். போய் ரீச் ஆகிடுவோம் சீக்கிரமாக, மேக்ஸிமம் ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அப்படியே போயிட்டே நம்ம பேசுவோம். ஸோ காய்ஸ், இதுதான் நான் சொன்ன பிரிட்ஜு. ஸோ தெலுங்கானா மகாராஷ்டிரா பார்டருடைய பிரிட்ஜு இதுதான். ஸோ இப்போ நான் இருக்கிறது வந்து தெலுங்கானா. ஆல்மோஸ்ட் அந்த லாரி போகுது பார்த்தீங்களா, அதை தாண்டினா மகாராஷ்டிரா. ஸோ இதுதான் லாஸ்ட் எண்டிங் தெலுங்கானா. இந்த ரிவர் தான் சொன்னால் பயங்கரமாக தண்ணி போகும்னு நினச்சேன். பட் இங்கேயும் கொஞ்சம் வறட்சி தான். ஆனால் பெரிய ரிவருங்க, வேறு லெவல் ரிவரு. தெலுங்கானாவை கிராஸ் பண்ணிட்டோம் ஆல்மோஸ்ட். இப்போ வந்து நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கோம் காலையில். ஓகே, ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக மகாராஷ்டிரா வந்து நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். சரி வாங்க, அப்படியே போயிட்டே பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே காய்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது மணி ஆகுது. மகாராஷ்டிராவில் இதுதான் மார்னிங் ஃபுட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இது சூப் இல்லை, தப்பாக நினச்சிடக்கூடாது. இதுதான் சப்ஜி, ஐ மீன் குழம்பு, சரிங்களா? ஆக்சுவலி இது எனக்கு சூப்பு தான். இது வந்து மகாராஷ்டிராவில் மார்னிங் ஃபுட்டு. இது வந்து என்னன்னு தெரியுங்களா? அது ஐயோ இது என்ன சொன்னாங்களே, இதுதாங்க ஆலு போண்டா, மகாராஷ்டிராவோட மார்னிங் ஃபுட்டு. பச்சை மிளகா, வெங்காயம், போண்டா, ஐ மீன் உருளைக்கிழங்கு போண்டா, சூப்பு. இதை சாப்பிட்டுட்டு தான் பெடல் பண்ணணும். செம்மையாக இருக்கும்ல. வாங்க வாங்க சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள், ரெண்டு சைடும் சரியான மூங்கில் காடுங்க. மகாராஷ்டிரானா மகாராஷ்டிரா தாங்க. ஃபுல்லாக ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூங்கில் தான். வறண்ட பூமி மாதிரி இருக்குதுங்க. செம வெயில் வேறு. வாங்க போயிட்டே இருக்கோம். இன்னும் என்னென்ன பார்க்க போகிறோம், என்னென்ன அனுபவிக்க போகிறோம்னு தெரில. வெயில், மழை, குளிர், பா வேற லெவலுங்க இதெல்லாம்.
காய்ஸ், ரொம்ப நேரமாக அலைஞ்சி திரிஞ்சி பல ஃபாரஸ்ட் ஏரியாவை கடந்து பயந்து த்ரில்லிங்காக நம்ம ஒரு பயணத்தை முடித்து இப்போ கரெக்டாக ஒரு தாபாவில் வந்து நின்றுருக்கேன். ஸோ ஆக்சுவலி இங்கே மகாராஷ்டிராவில் ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு கட்டின தூரத்துக்கு தண்ணியும் கிடையாது, கண்ணு கட்டின தூரத்துக்கு பெட்ரோல் பங்க் கிடையாது, கண்ணு கட்டின தூரத்துக்கு தண்ணி முதல்ல இல்லை, ஹோட்டலும் கிடையாது. ஸோ இதுதான் மிகப்பெரிய இஷ்யூ அந்த மகாராஷ்டிராவில். ஒரு வழியாக வந்து நைட்டும் கண்டுபிடிச்சி வந்தாச்சு. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டு மணி ஆகுதுங்க. இன்றைக்கி ரொம்ப டிலே ஆகிடுச்சு. சிக்கன் சாரி இது பேர் ஐயோ எக் ரைஸ், அண்டா ரைஸ், எக் ரைஸ் தான் வந்து இப்போ வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அதான் வந்திருக்கு. என்ன ஒன்று மஞ்சள் வாசனை அடிக்குதுங்க, அதுதான் மேட்ரு. ஸோ இதை சாப்பிட்டுட்டு அடுத்தது ஸ்டே பண்ணுற இடத்துக்கு போகலாம். மகாராஷ்டிரா யாராவது ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் கேரி பண்ணிக்கிங்க ஃபுட்டு. ஃபேமிலியோடு வரவங்களா இருந்தால் கேரி பண்ணிக்கிங்க ஃபுட்டு. மேக்ஸிமம் ஃபுட்டு வாட்டர் ரொம்ப ரிஸ்க்கு, சேஃப்டி இல்லாத பிளேஸ் மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. அதுதான் ஒரு விஷயம். சரி வாங்க, அடுத்து நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துக்கு போகலாம் சாப்பிட்டுட்டு. ஹாய் காய்ஸ், ஸோ ஃபைனலாக சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இப்போ பெட்ரோல் பங்க் வந்துட்டோம். ஆக்சுவலி இது பாரத் பெட்ரோல் பங்க் தான். செம செம. ஆனால் என்ன ஒன்றுன்னா ஒரு பதட்டமாகவே இருக்குது. சுற்றிற காம்பவுண்டும் இல்லையா, மகாராஷ்டிரானாவே நம்மளுக்கு ஒரு பதட்டமாகவே இருந்தது. அப்பத்துலேருந்தே நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே ஒரு பதட்டமாகவே இருந்தது. இப்போ வரையும் அந்த பதட்டம் இருக்குது. பட் ஓகே, நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நாக்பூர் ரீச் பண்ணிடுவேன். நாளைக்கு ரீ நாக்பூர் போயிட்டுனா நாக்பூருக்கு அடுத்தது இன்னொரு பத்து கிலோமீட்டர் தான். ஸோ அது வரையும் கொஞ்சம் இந்த பதட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோலோ ரைட்லனாவே இந்த ஒரு பிரச்சனை தான். So happy. So இப்போ என்ன சாப்பிட்டேன்? Egg rice, right? Egg rice தான் நூற்றி இருபது ரூபாங்க ஒரு எக் ரைஸு, வேறு லெவலு. ஸோ சாப்பிட்டாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு இப்போ பெட்ரோல் பங்க் வந்திருக்கேன். ஸோ இப்போ அதுக்கப்புறம் டென்ட்டு போட்டு இந்த இடத்துல தான், இங்கே வந்து செக்யூரிட்டி படுத்துப்பார். ஸோ இந்த இடத்துல டென்ட்டு போட்டுட்டு நம்ம இப்போ தூங்க வேண்டியதான். செம்ம டயர்டுங்க, வெயில். நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க, வெறும் மூங்கில் தோட்டம், ஐயோ ஃபாரஸ்ட்டு, வேறு லெவலு. ஸோ அதனால் சீக்கிரமாக படுத்துட்டு இன்றைக்கி மேக்ஸிமம் இன்றைக்கி நான் ஏழரைக்கு தான் ரைடு ஸ்டார்ட் பண்ணேன். நாளைக்காவது சீக்கிரமாக எழுந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கேன், பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். And daily Cine Times video பார்த்தீங்கன்னா ஆறு இருபதுக்கு டெய்லி சாயந்தரம் ரிலீஸ் ஆகும். ஓகேங்களா? பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Time Babu. Tata and bye bye, see you.